அமைதியை ஏற்படுத்துவதற்கு வந்து வாழ்க்கையை நல்லா அனுபவிக்கணும் அனுபவிக்கணும் அதன் மூலம் அமைதி ஏற்படும். அப்புறம் நம்ம சாப்பிட்ற உணவு இருக்குல்ல, அதாவது அமைதிங்கிறது என்னென்னா திருப்தி அடைந்தால் அமைதி ஏற்படும். நம்ம ஏமாற்றத்தோடு இருக்கிறோம், வாழ்க்கையை அனுபவிக்க முடியாமல் ஏமாற்றத்தோடு இருக்கோம்னா நமக்கு அமைதி என்பது கிடைக்காது. இன்னொன்று என்னென்னாக்கா, நம்ம சாப்பிட்ற உணவும் நமக்கு அமைதியை கொடுக்கும். நம்ம என்ன மாதிரியான உணவை உண்ணுகிறோம் அப்படின்றதும், இப்போ சாப்பிட்ற அந்த உப்பு கலந்து உணவு சமைச்சு சாப்பிட்றோம்ல, இந்த உணவுகள் வந்து நமக்கு திருப்தியை கொடுப்பது போன்று ஏற்படும். திருப்தியையும் அமைதியும் கொடுப்பது போன்று நல்லா சாப்பிட்றோம், வயிறு முட்டை சாப்பிட்றோம், அப்போ நமக்கு வந்து அப்பாடா ஒரு திருப்தியாக இருக்குது அப்படிங்கிற மாதிரி ஒரு உணர்வு ஏற்படும். ஆனால் இது வந்து திருப்தியை ஏற்படுத்தும், இது வந்து ஒரு வெறியை தான் ஏற்படுத்தும், ஒரு அமைதியின்மை தான் ஏற்படுத்தும், நோயை ஏற்படுத்தும். நோய்ங்கிறது என்ன? நோய் வந்துச்சுன்னா என்னது? அமைதி இருக்காதுல்ல. அப்படின்னா இந்த உணவு சாப்பிட்டா நீங்கள் நோய் வருது, பிற்காலங்களில் நோய் வருது அப்படின்னா, ஆனால் ஒரு நோய் ஒரு சாப்பாடு சாப்பிட்டு முடித்தோடனே உங்களுக்கு ஒரு திருப்தி ஏற்படுதுல்ல, அது உண்மையிலே திருப்தி கிடையாது, அது உண்மையிலே ஒரு அமைதி கிடையாது. ஆனால் அதே நீங்கள் வந்து ஒரு வாழைப்பழம் சாப்பிட்டீங்கன்னா உங்களுக்கு அமைதி கிடைக்கிற மாதிரி இருக்காது. ஒரு வாழைப்பழம் அல்லது கொய்யாப்பழம், இயற்கை உணவு தான் நீங்கள் சாப்பிட்றீங்க, பச்சை காய்கறிகள் தான் சாப்பிட்றீங்க. ஆனால் அது சாப்பிட்டு முடித்தோடனே உங்களுக்கு ஒரு திருப்தி, ஒரு சோ சோறு சாப்பிட்ட திருப்தி இருக்காது, ஒரு பிரியாணி சாப்பிட்ட திருப்தி இருக்காது. வயிறு நிறையா ஒரு பிரியாணி சாப்பிட்றீங்க, அந்த திருப்தி வந்து நீங்கள் வந்து வயிறு நிறையா கொய்யாப்பழமோ திராட்சையோ வெண்டைக்காவோ சாப்பிடும்போது, பச்சையாக சாப்பிடும்போது அந்த திருப்தி இருக்காது. ஆனால் ஒரு அமைதி இருக்காத இருக்காத மாதிரி உங்களுக்கு தோணும். சோறு சாப்பிட்டா தான்ப்பா எனக்கு அமைதி திருப்தி. ஆனால் அந்த அமைதி வந்து பொய், தற்காலிகம், அது வந்து பொய். ஏன்னா சோறு, பிரியாணி, பூரி, பொங்கல், தோசை, இட்லி இந்த மாதிரி நீங்கள் சாப்பிட்டீங்கன்னா பிற்காலங்களில் நோய் வரும். நோய் வந்துச்சுன்னா என்ன ஆகும்? மனசில் அமைதி இருக்காது, உடம்புலேயே அமைதி இருக்காது. அப்படின்னா நீங்கள் அமைதின்னு நம்புறது வந்து ஒரு மாயை, அது வந்து ஒரு மாயையான ஒன்று தான், அது வந்து அமைதி கிடையாது. அது பிற்காலங்களில் உங்களுக்குள்ள அமைதியை வந்து நிரந்தரமாக அது போக்கிடும். உங்களுக்கு அமைதியே இருக்காது, பிற்காலத்தில் நோய் வந்துடும். நீங்கள் இந்த பூரி, பொங்கல், தோசை, இட்லி இந்த மாதிரி சாப்பிடும்போது, பிரியாணி இந்த மாதிரி சாப்பிடும்போது, பழைய சாதம் இந்த மாதிரி சாப்பிடும்போது, உப்புமா இந்த மாதிரிலாம் சாப்பிடும்போது பிற்காலங்களில் கண்டிப்பாக உங்களுக்கு நோய் வந்துடும். அதன் பிறகு வந்து உங்கள் உடம்புல அமைதி என்பது நிரந்தரமாகவே இல்லாமல் போயிடும். அதனால் வந்து எந்த உணவு உண்மையான இயற்கையான அமைதி, இயற்கையான அமைதி என்பது நிரந்தரமானது, செயற்கையான அமைதி என்பது அது வந்து பொய்யானது. நே இயற்கையான அமைதி, இயற்கையான அந்த பழங்கள், காய்கறி பச்சையாக சாப்பிடும்போது உங்களுக்கு ஒரு அமைதி ஏற்படுது, திருப்தி ஏற்படுதுல்ல, அது வந்து இயற்கையானது. அந்த அமைதி நிரந்தரமானது. உடம்புல நோய் வராது, ஆரோக்கியம்தான் அதிகரிக்கும். அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து பிற்காலங்களில் நோய் எதுவும் வராது. பிற்காலங்களில் உடலில் அமைதியின்மை, மனதில் அமைதியின்மை ஏற்பட வாய்ப்பே இல்லை. அப்படிங்கும்போது நீங்கள் வந்து செயற்கையான சோ உணவான, செயற்கையாக சமைக்கப்பட்ட இந்த உணவான உப்பு கலந்து சமைக்கப்பட்ட இந்த இட்லி, பூரி, பொங்கல், தோசை, பிரியாணி, சாப்பாடு, சாம்பார் சாதம், தயிர், இதெல்லாம் வந்து உங்களுக்கு தற்காலிகமாக ஒரு அமைதியை கொடுப்பதாகவும் தீர்வை கொடுப்பதாகவும் நீங்கள் உணரலாம். உணர்ந்தாலும் அது கட அது காலங் காலங்கடந்து உங்களுக்கு வந்து உடம்புல நோயை ஏற்படுத்திடும். உடம்புல நோய் வந்துச்சுன்னா உடம்புலையும் அமைதி இருக்காது, மனதுலையும் அமைதி இருக்காது. உடம்புல நோய் வந்துச்சுன்னா உடல் உணர்ச்சிகளை கட்டுப்படுத்தவே முடியாது. நீங்கள் காமத்தை கட்டுப்படுத்த முடியாது, தூக்கத்தை கட்டுப்படுத்த முடியாது, பசியை கட்டுப்படுத்த, கோபந்தான் அதிகரிக்கும், பொறுமை இழந்து விடுவீர்கள். உடலில் நோய் வந்துச்சுன்னா நீங்கள் பொறுமை இழந்துருவீங்க. அதனால் வந்து நோய் இல்லாமல் இருக்கும்போது தான் உடம்பு உடல் உணர்ச்சிகள் நமது கட்டுப்பாட்டுக்குள்ளே இருக்கும். நோய் வந்துச்சுன்னா உணர்ச்சிகளின் கட்டுப்பாட்டுக்குள்ளே நாம் போயிடுவோம். ஆனால் தற்போதுள்ள இயந்திர அறிவியல் உலகில் நாம் வாழணும் அப்படின்னா, நமக்கான இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழணுன்னா நமக்கு ஒரு ஊக்கம் தேவை. அது வந்து எதில் கிடைக்கும் அப்படின்னா சமைத்த உணவுகளை சாப்பிட்டா தான் கிடைக்கும். நீங்கள் பச்சையான காய்கறிகளை சாப்பிட்டுட்டு இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஊக்கத்தோடையும் உற்சாகத்தோடையும் வாழ்ந்துடலாம் அப்படின்னா அது சாத்தியம் இல்லை. அதே நேரத்தில் அப்போ இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் சமைச்சு தான் சாப்பிடணும். உப்பு கலந்து சமைச்ச உணவுகளை நீங்கள் சாப்பிட்டே ஆகணும். அப்போ தான் இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் வந்து ஒரு ஊக்கத்தோடையும் உற்சாகத்தோடையும் பொருந்தி வாழ முடியும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் பொருந்தி வாழ முடியும். அதே நேரத்தில் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளில் மோசமான உணவுகளும் இருக்குது, நல்ல உணவுகளும் இருக்குது. உப்பு கலந்து உணவு உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளில் நல்ல உணவுகளும் இருக்குது, மோசமான உணவுகளும் இருக்குது. நல்ல உணவு எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஒரு நல்ல ஒரு வேக வைக்கப்பட்ட காய்கறிகள், பொரியல், காய்கறி பொரியல், முட்டை, அப்புறம் வந்து வேர்க்கடலை, அவித்த வேர்க்கடலை, அவித்த சுண்டல், கிழங்குகள், மரவள்ளி கிழங்கு அவிச்சு சாப்பிட்லாம். இந்த மாதிரி நீங்கள் இந்த மாதிரியான ஒரு உணவுமுறை எடுத்துக்கலாம். ஆனால் எப்போதும் இந்த அரிசி கோதுமையினால் செய்ததை நீங்கள் பெருசாக எடுத்துக்காதீங்க. வேணால் அரிசியிலேருந்து உங்களுக்கு கார்போஹைட்ரேட் தேவையா, அரிசியை ஊற வச்சு ஒரு கைப்பிடி சா சாப்பிடுங்க. அதுலேருந்து உங்களுக்கு தேவையான கார்போஹைட்ரேட் சா கிடச்சிரும். கோதுமையை முளைகட்டிய தானியத்தை கோதுமை தானியத்தை வந்து நீங்கள் சாப்பிடுங்க. அதை லைட்டாக லைட்டாக வறுத்து கூட சாப்பிடுங்க. முளை முளைகட்டிய அந்த கோதுமை தானியத்தை வந்து லைட்டாக பொரியல் பண்ணி சாப்பிடுங்க. உப்பு போட்டு கூட சாப்பிடுங்க. இந்த மாதிரி உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற உணவுகள்லேயும் நல்ல உணவுகள் இருக்குது, கெட்ட உணவுகள் இருக்குது. உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற உணவுகள் எல்லாமே கெட்டது தான். ஆனாலும் வேறு வழியே இல்லை, அதுலேருந்து நாம் சிறப்பானதை தேர்ந்தெடுத்துக்கணும். உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றதுலேயும் நல்ல உணவு எது? ஏன்னா உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற எல்லா உணவுமே கெட்ட உணவு தான். இருந்தாலும் அதில் எது சிறந்த உணவு? ஏன்னா உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்ற உணவை நம்ம தவிர்க்கக்கூடாது, அதை நம்ம சாப்பிட்டு தான் ஆகணும். அந்த அப்படி சாப்பிட்டு தான் அப்படி சாப்பிட்டு ஏற்படுகிற ஆசைகளால் உருவானதான் இந்த இயந்திர அறிவியல் உலகம். இந்த உலகத்தில் இயந்திர அறிவியல் உலகம் வந்து இருக்கிற வரைக்கும் அது இன்னும் இருபது வருஷத்தில் ரெண்டாயிரத்தி நாற்பதில் போயிடும். அப்படின்னு அது வரைக்கும் நம்ம இந்த இயந்திர அறிவியல் உலகில் ஒரு பொருந்தி வாழணும், ஒரு ஊக்கத்தோடு வாழணும். ஒரு அதுக்கு நம்முடைய ஆசைகள் இதை சார்ந்து தான் இருக்குது.
இந்த இயந்திர அறிவியல் உலக நடைமுறைகளை சார்ந்து தான் இருக்குது. நம்முடைய ஆசைகள், லட்சியங்கள், கனவுகள். அப்படி இருக்கும்போது நம்ம அதற்கு பொருத்தமான உணவை சாப்பிடணும். நம்ம வந்து முழுக்க முழுக்க பச்சையாகவே சாப்பிட்டுட்டு இருந்தோம்னு வச்சுக்கோங்க, நமக்கு வந்து ஒரு ஒரு புறக்கணிக்கப்பட்ட மனநிலை வரும். இந்த இயந்திர அறிவியல் உலகிலிருந்து நம்ம புறக்கணி நாம் வந்து ஒரு புறக்கணிக்கப்பட்டவர் போல் நம்ம வாழ்ந்துகிட்ருப்போம். நம்ம வந்து ஒருத்தர் ரொம்ப தனியாக வாழ்ந்துகிட்ருப்போம். நம்மளை யா நாம் யாரோடையும் ஒரு இணைஞ்சு வாழ முடியாது. அதே நேரத்தில் வந்து அதான் உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் வந்து தவிர்க்க முடியாது, தவிர்க்கக்கூடாது தவிர்க்கக்கூடாது. அப்படி இருக்கும்போது அதில் அதுலேயும் சிறப்பான உணவுகளை தேர்ந்தெடுத்துக்கணும். எது உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளையும் உயர்தரமான உணவுகள் இருக்குது. அதை தான் நான் என்ன சொல்கிறேன்னா, காய்கறி, வேக வச்ச காய்கறி, முட்டை, முட்டையை வந்து நல்லா அவிச்சோ அல்லது பொரியல் பண்ணியோ சாப்பிடுங்க. அப்புறம் வந்து கிழங்குகளை அவிச்சு சாப்பிடுங்க, பயிர் வகைகளை அவிச்சு சாப்பிடுங்க, பருப்பு வகைகளை அவிச்சு சாப்பிடு அவிச்சோ அல்லது வந்து அவிச்சு சாப்பிட்லாம், வறுத்து சாப்பிட்லாம், துவரம்பருப்பை வறுத்து சாப்பிட்லாம். இந்த மாதிரி இதில் வந்து புரோட்டீன் கிடைக்கும். இந்த மாதிரி வந்து அவிச்சு அல்லது வறுத்து அல்லது பயிர் வகைகள் இந்த மாதிரி நீங்கள் சாப்பிடுங்க. சாப்பிட்டு கிழங்குகள், காய்கறிகள், அப்புறம் பழங்கள் இந்த மாதிரி சாப்பிட்றது மூலமாக நமக்கு பால் குடிக்கலாம், முட்டை இப்படியெல்லாம் எடுத்துக்கிறது மூலமாக இது ஒரு உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளிலே கொஞ்சம் உயர்தரமான உணவுகள். உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகளிலே கேவலமான உணவு எதுனா, மோசமான உணவு எதுனா, இட்லி, பூரி, பொங்கல், தோசை, உப்புமா, ஆப்பம், இடியாப்பம், இந்த மாதிரி பிரியாணி, பழைய சாதம், இதெல்லாம் சாப்பிட்டிங்கன்னா உடம்புல நோய் வரும், உடம்பு குண்டாகும். குண்டாச்சுனாக்கா உடம்பு குண்டாச்சுனாக்கா எலும்புகள் பலவீனமடையும். உங்கள் உடல் எடையை வந்து எலும்புகளால் தாங்கிக்க முடியாது. அப்போ என்ன ஆகுனா மூட்டில் பிரச்சனை வரும், ஓட முடியாது, வேகமாக நடக்க முடியாது. அப்போது உங்களுக்கு தாழ்வு மனப்பான்மை ஏற்படும், தன்னம்பிக்கை குறைஞ்சிரும், மரண பயம் ஏற்படும், முதுமையை பற்றின பயம் வரும். இப்போவே நடக்க முடியலையே, இன்னும் காலம் இருக்கே, என்ன தான் பண்ண போகிறோமோ, ஒரு கட்டத்தில் நடக்கவே முடியாத பிரச்சனை வரும். ஆக அந்த உடல் பருமனை தான் அவ்வளோ ஈஸியாக நினைக்காதீங்க. அதுக்கு காரணமாக இருக்கிற அந்த பழைய சாதம், சோறு, சாம்பார் சாதம், தயிர் சாதம், பிரியாணி, இட்லி, பொங்கல், பூ பூரி, தோசை, உப்புமா இதெல்லாம் சாப்பிடாதீங்க. அந்த மாதிரி ஒரு உப்பு உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுலேயே ஒரு உயர்தரமான உணவுகள், அதுதான் நான் உங்கள்கிட்ட சொல்லிகிட்டு இருக்கேன். அந்த வகையில் நீங்கள் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் மீனை கூட சாப்பிட்லாம். அதாவது மீன் சாப்பிட்லாம், இறைச்சி சாப்பிட்லாம். ஏன் சாப்பிட்லாம் அப்படின்னா அது வந்து பிற உயிர்களை கொல்வதாக இல்லையா? இந்த இயந்திர அறிவியல் உலகம் என்பது ஒரு நல்ல உலகம் கிடையாது, மோசமான உலகம். இந்த மோசமான உலகில் நாம் வந்து அடிமையாக வாழ்ந்துக்கிட்டு இருக்கோம். நம்மளுக்கு யாருன்னே தெரியாதவங்க நாம் வேலை செய்கிற இடத்துல அவங்க நமக்கு அண்ணங்கனோ தம்பியோ கிடையாது, அப்பாவோ தாத்தாவோ கிடையாது. ஆனால் அவங்க சொல்கிற வேலையை நம்ம செஞ்சாகணும். எவ்வளோ பெரிய அவமானம் பாருங்கள், அவமரியாதை. ஆனால் இப்படி தான் வாழ்ந்தாகணும். இந்த இயந்திர அறிவியல் உலகம் இருக்கிற வரைக்கும் இந்த அவமானத்தையும் இந்த அவமரியாதையும் நம்ம சகிச்சுக்கிட்டால் தான் இங்கே வாழ முடியும். அப்படின்னா அதுக்கு சகிச்சுக்கிறதுக்கு நமக்கு ஒரு உணவு தேவை.
அந்த உணவு தான் இந்த மாமிசம். மனிதத்தன்மையை கொஞ்சம் குறைச்சிக்கணும். ரொம்பவும் மனிதத்தன்மையோட ரொம்பவும் பரிதாபத்தோட வாழ்ந்தோன்னு வச்சுக்கோங்களேன், நமக்கு வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் பொருந்தி வாழ முடியாது. இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்வதற்கு நமக்கு ஒரு வன்முறை உணர்ச்சி தேவை, ஒரு மிருக உணர்ச்சி தேவை. அப்போ அதை எப்படி பெறணும்னா நம்முடைய உணவு முறையிலேருந்து தான் பெற முடியும். முட்டை சாப்பிடணும் அல்லது வந்து இறைச்சி. ஏன்னா நமக்கே பாதுகாப்பு இல்லை. நமக்கு பாதுகாப்பு, நமக்கு என்ன கிடைக்குதோ அதை தான் நம்ம மற்றவங்களுக்கு கொடுப்போம். நமக்கு கிடைக்காத ஒன்றை மற்றவங்களுக்கு கொடுக்க முடியும். நம்மக்கிட்ட பணம் இருந்தால் தானே மற்றவங்ககிட்ட கொடுக்க முடியும். அதே மாதிரி மனித உயிர்களுக்கே இங்கே பாதுகாப்பு இல்லை. இன்றைக்கி இப்போது இன்றைக்கி தினம் தினம் நம்ம உயிரோடு இருப்போமா, பத்திரமா வீடு வந்து சேருவோமா? நோய்களுக்கான ஆபத்து இருக்குது, விபத்துகளுக்கான ஆபத்து, முக்கியமாக விபத்துகளுக்கான ஆபத்து, கொடூரமான ஆபத்து. விபத்துகளை வந்து ஏதோ அடிக்கடி நான் விபத்துகளை பற்றியே பேசுகிறேன், மோட்டார் வாகன பத் வாகன விபத்துகளை பற்றியே பேசுகிறேன் அப்படின்னா அது உங்களுக்கு போர் அடிக்குதுன்னு இல்லை. எல்லாருக்கும் அது தினம் தினம் அந்த ஆபத்து எல்லாத்துக்குமே இருக்குது. நோய் கூட, நோயிலேருந்து கூட நீங்கள் பாதுகாத்துக்கலாம். ஆனால் இன்றைக்கி நீங்கள் வெளியில் போயிட்டு வீடு வந்து பத்திரமா வீட்டுக்கு வரீங்க, எந்த மோட்டார் வாகன விபத்தும் ஏற்படாமல் நீங்கள் வீடு வீடு வரீங்கன்னா அதுதான் மிகப்பெரிய அதிசயம். அதுக்கு வந்து உங்களுக்கு அதிர்ஷ்டமும் வேணும். நீங்கள் ஒழுங்காக ஒரு ரோட்டில் ஓரமாக போனீங்கனாலும் எதிரில் வர்றவங்க ஒழுங்காக வரணும். ஆக வந்து விபத்துகள் தெரியாமல் கூட நடக்கும். தெரியாமல் நடந்தாலும் அதோடைய பாதிப்புகள் ரொம்ப கொடூரமானது. ஒரு லாரி இடிச்சிச்சுன்னா, ஒரு ஏதோ ஒரு வண்டி மோதிருச்சுனாக்கா எலும்புகள் எப்படி நொறுங்கும், எப்படி செதையும், உருக்குலைஞ்சு போயிடுவீங்க, வாழ்க்கையே நாசமாக போயிடும். அதாவது அது ஒரு மரணம் என்பது அவ்வளோ கொடூரமாக இருக்கும். ஒரு நோயில் கூட நீங்கள் வந்து ஏற்படுகிற மரணங்கிறது நீங்கள் உங்கள் கைகாலெலாம் ஒழுங்காக தான் இருக்கும், ஆனால் உங்களுக்கு நோய் ஏற்பட்டிருக்கும். ஆனால் விபத்துனால் ஏற்படுற நோ ஒரு மரணம் இருக்குல்ல, உங்கள் உறுப்பு உடல் எல்லாமே செதஞ்சிரும். அதனால் வந்து அந்த ஆபத்து, இந்த அளவுக்கு ஆபத்தான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். யாரும் இப்போ வந்து நம்மளை வேலை வாங்குறாங்க, அடிமைத்தனம். ஒரு தொழிலில் வந்து நமக்கு யாருன்னே தெரியாது, ஆனால் அவங்க நம்மளை வேலை வாங்குவாங்க, திட்டுவாங்க, அவங்கள பார்த்து நம்ம பயப்பட வேண்டியிருக்கு. இப்படிப்பட்ட ஒரு நெருக்கடியான ஒரு வாழ்க்கையை நம்ம வாழ்ந்துகிட்ருக்கோம். நம்ம உணவில் வந்து ஆரோக்கியம் இல்லை, நோயை தருகிற உணவுகள், இப்படி ஒரு நோய்களை தருகிற, மரணத்தை ஏற்படுத்துகிற பல்வேறு விதமான வாய்ப்புகளோட ஒரு மரண பயத்தோடு தான் நம்ம இந்த உலகத்தில் வாழ்ந்துகிட்ருக்கோம். ஆனால் இந்த உலகத்தில் நீங்கள் வாழ்ந்து தான் ஆகணும். இந்த இயந்திர அறிவியல் உலகில் நீங்கள் வாழ்ந்து தான் ஆகணும். இதுலேருந்து தப்பவே முடியாது. இன்னொரு இருபது வருஷத்துக்கு இதுலேருந்து தப்பவே முடியாது. மாற்றம் என்பது ஏற்படும் போது, மாற்றம் ஏற்படுகிற வரைக்கும் நாம் பொறுத்து தான் இருக்கணும். அப்படி இருக்கும்போது நாம் வந்து இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழ்கிறதுக்கு நமக்கு ஒரு வன்முறை உணர்ச்சி தேவை, மிருக உணர்ச்சி தேவை. நம்மளை அடிமைப்படுத்துகிறாங்கள, ஒரு தொழிலில் அடிமைப்படுத்துகிறாங்க. அப்போ அடிமைப்படுத்தும் போது அதுக்கு நம்ம தலைவணங்கி ஆகணும், நம்ம அந்த அடிமைத்தனத்தை ஏற்றுக்கணும். அதுக்கு நாம் கொஞ்சம் என்ன பண்ணோம், நம்முடைய உணவு முறையெல்லாம் அதுக்கு தான் இந்த உப்பு போட்டு சாப்பிடணுன்றது. உப்பு போட்டு சாப்பிட்டா சொரணை வரும்ன்றிருப்பாங்களே, சொரணை போகும், சொரணை இருக்காது.
சொரணையை இழப்பீங்க. நீங்கள் பச்சையாக காய்கறி சாப்பிட்டீங்கன்னு வச்சுங்களேன், ரொம்ப சொரணை அதிகரிக்கும். சுயமரியாதை தான் அதிகமாக விரும்புவீங்க. யாரும் உங்களை வந்து ஒரு தொழிலில் வேலை வாங்குறதே உங்களுக்கு பிடிக்காது. மற்றவங்களையும் நீங்கள் வேலை வாங்க மாட்டீங்க. நீங்கள் பச்சை காய்கறிகள்லாம் சாப்பிட்டீங்கன்னா. உப்பு போட்டு ஏன் சாப்பிட்றோன்னா அது ஒரு போதை. போதையில் அந்த மாதிரி போதையை உணவோட எடுத்துக்கும் போது நம்ம அடிமைப்படுத்துறதுக்கு நம்ம நம்மளை நம்ம தயார்படுத்திப்போம். வேலை செய்கிற இடத்துல நம்ம மற்றவங்களை பயந்து வேலை செய்யணும், அதுக்கு ஒரு அடிமைத்தனம் தேவை. அப்போ அந்த அடிமைத்தனத்தை நம்ம எப்படி வர வச்சுக்கணும் அப்படின்னா, அதுக்கு தான் வந்து இந்த மாதிரி போதை உணவுகள் போதை உணவுகள் நமக்கு தேவை. உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள் நமக்கு தேவை. அதனால மாமிசமும் தேவை. அது ஒரு தேவை தான். மாமிச உணவு ஏன் சாப்பிட்றாங்கன்னா அது ஒரு தேவை. நம்ம நம்மளுக்கு நம்ம வந்து ஒரு மிருக உணர்ச்சி நமக்கு தேவையாக இருக்குது. இந்த உலகத்தில் வாழ்வதற்கு நமக்கு ஒரு மிருக உணர்ச்சி தேவையாக இருக்குது. ஒரு வன்மையான குணம் தேவை. மென்மையான உணர்வை வச்சுக்கிட்டு இந்த உலகத்தில் வாழ முடியாது. கடினமாக உழைக்க வேண்டியிருக்கு. மகிழ்ச்சியற்ற இந்த வாழ்க்கையில் நம்ம கடினமாக கடினமாக உழைக்க வேண்டியது இருக்குது. அதனால் ஒரு ஓரளவுக்கு நல்ல உணவுகளை நம்ம தேர்ந்தெடுத்துக்கலாம். இறைச்சி சாப்பிட்லாம். நான் இறைச்சி இறைச்சி வந்து நல்ல உணவுன்னுலாம் சொல்ல மாட்டேன். அதுவும் இறைச்சியும் எடுத்துக்கலாம். இறைச்சி எடுத்துக்கலாம், முட்டை எடுத்துக்கலாம். ஆனால் இந்த சோறு, பிரியாணி, தோசை, இட்லி, பூரி, பொங்கல், உப்புமா இதெல்லாம் தவிர்த்துருங்க. இதெல்லாம் உடம்பை குண்டாக்கும். ஆனால் நீங்கள் வந்து ஒரு மாமிசத்தை சாப்பிட்டீங்கன்னா உங்கள் உடம்பெல்லாம் குண்டாகாது. இந்த தானிய உணவுகளை தவிர்த்து விட்டு, அரிசி கோதுமையினால் செய்யப்பட்ட தானிய உணவுகளை தவிர்த்து விட்டு, மைதா மைதா அந்த உணவுகளையும் தவிர்த்து விட்டு, பேக்கரி உணவுகளை தவிர்த்து விட்டு நீங்கள் மாமிசம் சாப்பிட்டால், பேலியோ டயட்லாம் சொல்லுவாங்க, அது சாப்பிட்டால் உங்களுக்கு உடம்பெல்லாம் குண்டாகாது, உடம்பு குறைய தான் செய்யும். முட்டை, மாமிச உணவு. அப்போது மாமிச உணவு சாப்பிட்றதுக்கு என்ன, மாமிச உணவு சாப்பிட்றது தப்பு தான். ஆனால் அப்படின்னா உப்பு போட்டு சாப்பி சமைச்சு சாப்பிட்றோமே அதுவும் தப்பு தான். உப்பு போட்டு சமைச்சு சாப்பிட்றது எந்த அளவுக்கு கட்டாயமோ அந்த அளவுக்கு மாமிச உணவுகளையும் நம்ம எடுத்துக்கலாம், அதுவும் கட்டாயமாக தான் இருக்குது. அதனால தான் மக்கள் வந்து உலகம் முழுக்க ஏன் சாப்பிட்றாங்கன்னா, அவங்க வந்து ஊக்கம் மருந்து, அது வெறி ஏற்றிக்கிறாங்க, மிருக உணர்ச்சியை ஏற்படுத்தி கொடுக்குறாங்க. அப்போ தான் வந்து இங்கே வந்து இப்போ நீங்கள் பணத்தை சம்பாதிக்க முடியும். பணம் சம்பாதிச்சா தான் உங்களுக்கு பாதுகாப்பு, எல்லா வகையிலுமே பாதுகாப்பு, மரியாதை எல்லாமே உண்டு. நீங்கள் கொஞ்சம் ஒரு உங்கள் வாழ்க்கை தரத்தை கொஞ்சம் உயர்த்திக்க முடியும். அதனால் வந்து அதற்கு என்ன தேவையோ அதில் சிறப்பானதை தேர்ந்தெடுத்து கொள்ளுங்கள். அதற்கு அதுக்காக வந்து நீங்கள் பூரி, பொங்கல் இதை சாப்பிட்டா இன்னும் வந்து போதை அதிகமாகும். ஆனால் நோய் வந்துடும். அளவுக்கு அதிகமான நோயின்ற மாதிரி உப்புலேயே கொஞ்சம் அளவு இருக்குது, கொஞ்சம் பாதுகாப்பான ஒரு உணவுகள் இருக்குது. உப்பு கலந்து சமைக்கப்பட்ட உணவுகள்லேயே கொஞ்சம் பாதுகாப்பான உணவுகள் அதுதான் இந்த காய்கறி பொரியல், பழங்கள், அப்புறம் வந்து கிழங்குகளை வேக வச்ச கிழங்குகள், கடலைகள், வேக வச்ச கடலை, வேக வச்ச பருப்பு, இந்த மாதிரி. அதில் முட்டை, அதில் அந்த மாதிரி பால், அந்த அப்புறம் வந்து கொஞ்சம் மாமிசம் எடுத்துக்கலாம்.
அதுக்கப்புறம் தான் நாமளே பாதுகாப்பாக எப்போ மாறுறோமோ அப்போ தான் நம்ம நம்மளுடைய இந்த ஆடு மாடுகளுக்கு பாதுகாப்பை நாம் கொடுப்போம். மனித உயிர்கள் எப்போ பாதுகாப்பாக வாழ்கிறாங்களோ இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து அங்கே உப்பெல்லாம் கிடைக்காது, அங்கே அடிமைத்தனமும் இருக்காது, யாருக்குள்ளேயும் யாரும் வேலை பார்க்க மாட்டாங்க. ஆண்கள் தனியாகவும் பெண்கள் தனியாகவும் வேலை பார்ப்பாங்க, ஆண்கள் தனித்தனியாக வேலை பார்ப்பாங்க. விவசாய நிலத்தில் ஒவ்வொருத்தருக்கும் எட்டு வயசுக்கு மேலே உள்ள ஒவ்வொருத்தருக்கும் ரெண்டு ரெண்டு ஏக்கர் நிலம் கொடுத்துருவாங்க. அங்கே அடிமைத்தனம் என்பதே இருக்காது. தொழிலில் யாரும் உங்களை வேலை வாங்க மாட்டாங்க. அப்படி இருக்கும்போது உங்களுக்கு வந்து மிருக உணர்ச்சி தேவையில்ல, உப்புவே உங்களுக்கு கிடைக்காது. முதல்ல போக்குவரத்து வாகனங்கள் எதுவும் கிடைக்காது, இருக்காது. இயந்திர இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் ரெண்டாயிரத்தி நாற்பதுக்கு பிறகு வர வரப்போகிற வாழ்க்கையில் உங்களுக்கு உப்பே கிடைக்காது. உப்பு இல்லைன்னா நீங்கள் மாமிசத்தை மட்டும் எப்படி சாப்பிடுவீங்க? உப்பு இருந்தால் தான் மாமிசத்தையே சாப்பிட முடியும், சமைச்சே சாப்பிட முடியும். மாமிசத்தை சமைச்சு தான் சாப்பிடுவாங்க. எங்கேயோ ஒரு இடத்துல பச்சையாக சாப்பிடுவாங்க, அதெல்லாம் விட்டுருங்க, அதெல்லாம் பொதுவானதாக முடியும், பொதுவான நடைமுறையாக மாற்ற முடியாது. அப்போ வந்து உப்பு இருந்தால் தான் நீங்கள் மாமிசத்தையே சமைச்சு சாப்பிட முடியும். அதனால் மாமிசத்தையும் அவங்க உண்ண மாட்டாங்க. உப்பு இல்லாதனால அவங்க வேறு வழியே இல்லாமல் பச்சை காய்கறிகளை சாப்பிடுவாங்க. பச்சை காய்கறிகளை பச்சையாக சாப்பிடுவாங்க, சமைச்சிட்டு இருக்க மாட்டாங்க. சமைச்சிக்கிட்டு தேவையில்லாம நேரத்தெல்லாம் வேஸ்ட் பண்ண மாட்டாங்க. சமைக்கிறதுக்கு உங்களுக்கு உப்பு இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த இயந்திர அறிவியல் உலகில் வாழணுன்னா நமக்கு உப்பு கலந்து உணவு சமைக்கப்பட்ட உணவுகள் நமக்கு தேவை. அதிலே கொஞ்சம் உயர்தரமான உணவுகளை ஏற்படுத்திக்கணும். நோய்கள் ஏற்படுத்துவதற்கு வாய்ப்புகள் கம்மியாக இருக்கிற உணவுகளை நம்ம சாப்பிடணும். உடல் குண்டாகாமல் பார்த்துக்கிற உணவுகளை சாப்பிடணும். அதுக்கு தான் நான் வந்து காய்கறி பொரியல், முட்டை. அதனால் மாமிச உணவு வந்து கட்டாயம் நீங்கள் தவிர்த்தே ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தம் இல்லை, அது தேவையாகவே இருக்குது. இது ஒரு கொடூரமான உலகம். இந்த இயந்திர அறிவியல் உலகங்கிறது ரொம்ப கொடூரமான உலகம், சாதாரண உலகமே கிடையாது. நீங்கள் இயற்கையோடு இணைந்த மனித வாழ்க்கையில் வந்து குடிசையில் தான் வசிப்பீங்க. குடிசை தவிர உங்களால் வேறு எதுவுமே கட்ட முடியாது. ஆனால் இங்கே பாருங்கள், நூறு அடிக்கு ஆகாயம் ஆகாயம் வரைக்கும் உயர்ந்து நிற்கிற அந்த காங்கிரீட் கட்டிடங்கள், விண்வெளிக்கே செல்கிற மனித திறமை, அணுகுண்டு, அணு உலை, போக்குவரத்து வாகனங்கள், சர்ரு புர்ரு கனரக கனரக வாகனங்கள், தொழிற்சாலைகள் அப்படின்னு சொல்லிட்டு ஒரு கொடூரமான உலகம் இது. வந்து ச ஏதோ மென்மையான உலகம் கிடையாது. இந்த உலகத்தில் மாமிசம் சாப்பிடுவது வந்து ஒரு தேவையாக இருக்கிறது. இந்த உலகத்தில் பொருந்தி வாழ்வதற்கு, இந்த உலகத்தை எதிர்கொள்வதற்கு நமக்கு வன்முறை உணர்ச்சி தேவை, மிருக உணர்ச்சி தேவை. அந்த தேவையை தான் இந்த மாமிச உணவுகள் போக்குது, பூர்த்தி செய்து. அந்த தேவையை தான் அந்த மாமிச உணவுகள் நமக்கு ஏ ஏ தருகிறது. மாமிச உணவு சாப்பிட்டா மிருக உணர்ச்சி வரும். ஒரு மனித தன்மையற்ற ஈவு இறக்கெல்லாம் பார்த்தா ம நமக்கு வந்து இந்த மாமிச உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. பாவ புண்ணியம்லாம் பார்த்தாக்க மாமிச உணவுகளை சாப்பிட மாட்டாங்க. ஆனால் இந்த உலகத்தில் இது ஒரு கொடூரமான உலகம். இந்த கொடூரமான உலகத்தில் உங்களுக்கு உடன்பாடு இல்லை என்றால் இந்த உலகத்திலிருந்து வெளியேறி போவதற்கு எந்த வழியும் கிடையாது, வாசலும் கிடையாது.
காடுகளுக்கு கூட நீங்கள் போக முடியாது. அந்த வாழ்க்கை இதை விட கொடுமையாக இருக்கும். தனியாக போய் வாழ்கிறது. இந்த உலகத்தோடு தான் வாழ்ந்தாக வேண்டும். கடலை கடக்க வேண்டுமென்றால் கடலில் நீந்தி தான் ஆக வேண்டும். அதனால் வந்து சாக்கடை சுத்தம் செய்யணுன்னா சாக்கடையில் இறங்கி தான் ஆகணும். என்ன பண்ணுறது? அதனால் எல்லாம் தெரிஞ்சுக்கணும். ஆனால் ஏன் ஏன் தப்பு, இந்த மாமிச உணவுகளை சா எதிர்காலத்தில் எப்படி, அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டு நம்ம வந்து இந்த உலகத்தில் நம்ம இதை சாப்பிட்டு தான் ஆகணும். இந்த உலகத்தில் நிறைய நடைமுறைகளுக்கு நாம் வந்து இணங்கி தான் ஆகணும். எனக்கு நிறைய கொள்கைகள் இருக்கலாம். விளையாடணும்னு நினைக்கிறேன், இங்கே விளையாட்டு மைதானமே இல்லை. தினமும் விளையாடணும்னு நினைக்கிறேன், இங்கே விளையாட்டு மைதானமே இல்லை. நேரமே கிடைக்க மாட்டேங்குது. ஆக நம்ம நினச்ச மாதிரி வாழ்க்கை இல்லை. அப்படி இருக்கும்போது இந்த உலகத்துக்கு த நம்ம ஒரு சூழ்நிலை கைதியாக தான் இருக்கிறோம். இந்த உலகத்தோடு பொருந்தி வாழ்வதற்கு நாம் வந்து சில சில விதிமுறை மீறல்களை, சில விஷயங்களை நம்ம சகிச்சுக்கிட்டு சில தவறுகளையும் செஞ்சுக்கிட்டு தான் வாழ வேண்டியிருக்கு. அது தவறு என்று தெரிந்தும் மாமிசம் உண்பது தவறு தான். ஆனால் அந்த தவறையும் இங்கே செய்ய வேண்டியிருக்கிறது. அதுக்காக வந்து நான் ஊழல் பண்ணணும், லஞ்சம் பண்ணணும்னு சொல்லலை. லஞ்சம் பண்ணணும், திருடணும், கொலை செய்யணும், அதெல்லாம் சொல்லலை. அதை நீங்கள் செய்யாதீங்க. அப்படி ஒரு வாழ்க்கை வாழ்ந்தே ஆகணும் அப்படிங்கிற நிர்பந்தத்தை நீங்கள் ஏற்றுக்காதீங்க. நான் அப்படியெல்லாம் சொல்லலை. அதுக்காக இந்த உலகத்தில் நீங்கள் லஞ்சம் வாங்கி தான் ஆகணும், ஊழல் செஞ்சு தான் ஆகணும் அப்படின்னா நீங்கள் இன்னும் மோசமான நிலைக்கு போயிடுவீங்க. மோசமான பரிதாபத்திற்குரிய நிலைக்கு போயிடுவீங்க. மன உறுதியை இழந்து விடுவீர்கள்.